ஒரு நாள் ரொம்ப ஜாலியாக இருந்தாச்சு, அதுக்காக அடுத்த நாளும் லீவ் போட்டுட்டு இப்படி வீட்டிலே இருக்க முடியாது, ஷோரூமை போய் பார்க்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கேன். ஆமாண்டா முத்து, நானும் ரொம்ப நாள் லீவ் போட முடியாது, நானும் போய் ரெஸ்டாரண்ட்டை கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டா அப்பாவை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து ரொம்ப கவலைப்படுறாங்க. இன்னைக்கு எனக்கு சவாரி போயே ஆகணும், ஏன்னா இன்னைக்கு செல்வம் வேற ஒரு ஊருக்கு போகிறான், அவன் வேற சவாரி, இந்த சவாரி நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு இங்கே முத்து சொல்கிறாங்க. டேய், எனக்காக யாரும் வீட்டில் இருக்க வேண்டாடா, நேற்று அதை தானே சொல்லிட்டு இருக்கேன், மூணு பேரும் உங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்க, இந்த வீட்டில் நானும் இவ்வளோ நாள் தனியாக தானே இருந்தால் எனக்கு எதுவும் ஆகாது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, இல்லைப்பா உன்னை தனியாக விட்டுட்டு போய் என்னால் நிம்மதியெல்லாம் கார் ஓட்ட முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு முத்து யோசனையாகவே இருக்காங்க. பேசாமல் உன்னை பண்ணலாம், நீங்கள் வேணா வாங்க, மீனா வீட்டில் கொண்டு வந்து விடுறேன், அங்கே சத்யா இருப்பான், அப்புறம் அத்தை இருப்பாங்க, நீங்கள் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கலாம், அதுவும் இல்லாமல் அத்தைக்கு உடம்பு சரியாகல ஆனதுக்கு பிறகு நீங்கள் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்கள் வாங்கப்பா, உங்களை நாங்கள் கொண்டு வந்து விட்டுட்டு திரும்ப நான் சவாரி முடிச்சுட்டு வரும்போது உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, டேய் முத்து பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைப்பா நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி முத்து கூப்பிட, இப்போ எதுக்கு அப்பாவை நீ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போறேன்னு சொல்ல, இங்கே முத்து சொல்கிறதும் சரிதான், அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தப்போ அருண் வீட்டில் இருந்ததுனால போய் பார்க்க முடியல, இப்போ வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இங்கே தானே இருக்காங்க, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, என்னமோ பண்ணுங்க, எனக்கு ஷோரூம்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி மனோஜ் அங்கேருந்து கிளம்பி போக, அதுக்கு பிறகு ரவியும் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. முக்கியமா முத்து இங்க தான் அப்பாவை கூட்டிகிட்டு அங்க சந்திரா வீட்டுக்கு போக, அப்பா இங்கே இருக்கட்டும் அத்தை, நான் திரும்ப வரும்போது அப்பாவை கூட்டிட்டு போறேன்னு சொல்ல, மாமா நீங்க கவலைப்படாதீங்க, நான் இங்க மாமாவை நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க சத்யாவும் சரிங்க மாமா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, நான் போய் வாங்கிட்டு வரட்டுமான்னு சொல்லிட்டு அங்கே சத்யாவும் கவனிப்பு நல்லா பலமாக தான் இருக்கு. அதே போல் அங்கே அண்ணாமலையும் இங்கே சந்திரா கிட்ட பேசிகிட்டு இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் முத்து சவாரிக்காக கிளம்பி போயிடுறாங்க. இப்போது மனோஜுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வருது, இந்த பொருளெல்லாம் கொடுத்த இடத்துலேருந்து. கூட ரோஹிணி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இப்போ நாம மட்டும் தனியாக போகணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி நாம போய் பார்க்கலாம், போய் அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த கலா மேடமை போய் சந்திச்சு பேசுகிறாங்க. பேசிட்டு வெளியே வரும்போது ஒரு டெக்னீஷியன் நின்றுட்டு இருக்காரு. அவர் இங்கே மனோஜ் பார்க்குறாரு. சார் நீங்கள் புதுசாக பொருள் கொடுக்க வந்தவங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்ற மாதிரி சொல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்கிட்ட என்ன பேச வேண்டியது இருக்குது, நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு மனோஜ் கேட்குறாங்க. நானும் ஒரு டெக்னீஷியன் தான் சார் அப்படின்னு சொல்ல, டெக்னீஷியனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் கொஞ்சம் வாங்க சார் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க மனோஜை. மனோஜை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உட்கார் உட்காடுறாங்க. பெட்டி இருக்குது அங்கே டேபிள் மேலே. அப்போ மனோஜ் கேட்குறாரு, நீங்கள் யார் என்னன்னே எனக்கு தெரியாது, நீங்கள் என்கிட்ட என்ன பேச போகிறீங்க, என்ன இருக்குது பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் பொருள் மொத்தமாகவே இங்கே உங்ககிட்ட தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்களான்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கேட்ட அந்த டெக்னீஷியன் சொல்கிறாரு, என்னையும் இதே போல தான் இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க, அவங்களுக்கும் நான் இதே அளவில் தான் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் அது மூலமாக எனக்கு எந்த யூஸும் இல்லை. அவங்க சொல்கிற ரேட்டை விட ரொம்ப கம்மி பண்ணி எல்லாத்தையும் தரமாக செஞ்சு கொடுத்தா கடைசியில் நான் இங்கே ஏற்பாடு பண்ணி கொடுத்ததை விட ரொம்ப கம்மியாக தான் எனக்கு வருமானமே வந்தது. அதை வச்சு என்ன பண்ண முடியும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு இதே மாதிரி என்னுடைய பொருட்கள் எல்லாம் பரிந்துரைச்ச போது எல்லா பார்ட்ஸையும் மாற்றிட்டேன். மாற்றி அதை சேல்ஸ் பண்ணும்போது எனக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மனோஜ் வாயை பிளந்தபடி பார்க்குறாங்க. ஆமாம் சார், இப்போ கூட நான் தான் அவங்க கிட்ட போய் பணமும் வாங்கிட்டு வரேன். பாருங்க, இந்த பெட்டி முழுக்க பணம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட இதில் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பொருட்களை இறக்குனதே ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் தான், அதை விட ஒரு பங்கு லாபம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அதிர்ந்து போனேங்க மனோஜும். ஆமாம் சார், இதில் பாதி பாதி லாபம் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். அவங்க கேட்குற பொருளை அப்படியே கொடுத்தா நமக்கு என்ன சார் லாபம் கிடைக்க போகுது? அதையும் விட இருக்கிற ரேட்டையும் விட கம்மி பண்ணி தான் கொடுக்க போகிறாங்க. நானும் ஒரு டெக்னீஷியன் தான், அதில் என்னென்ன பார்ட்ஸை மாற்றினா எது எது எப்படி எப்படி ஒர்க் ஆகும்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் நான் இதெல்லாம் செஞ்சேன். உங்களை பார்த்தா ரொம்ப அப்பாவி மாதிரி தெரிஞ்சுது, அதான் உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் உங்களை கூப்பிட்டு பேசினேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மனோஜ் அந்த பணத்தை பார்த்து வாயை பிளந்த மாதிரி உட்காந்துருக்க, நீங்கள் சொன்ன மாதிரி நானும் செஞ்சா எனக்கும் அதே மாதிரி பணம் அதிகமாக கிடைக்குமான்னு சொல்லி எங்கள் மனோஜ் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறாரு. நிச்சயமாக கிடைக்கும் சார் அப்படின்னு அவரும் பதிலுக்கு எங்கள் மனோஜுடைய ஆசையை தூண்டிவிட மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படின்னா நீங்களே எனக்கு எல்லாத்தையுமே மாற்றி தரீங்களா? உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்ல, சார் நானே உங்களுக்கு ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணலான்னு தான் வந்தேன், நீங்கள் என்னென்னா பணம் கொடுக்குறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இவ்வளோ பணம்லாம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை, நானும் சீக்கிரமாக பெரிய அளவில் வரணும்ல, அதுக்கு இந்த தொழிலை இப்படி பயன்படுத்திக்கிட்டா முன்னேறலான்னு நீங்கள் சொன்னதுக்கு பிறகு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது எனக்கு இருக்க ஒரே ஐடியானா அவங்களுக்கு கொடுக்க போகிற அத்தனை பொருட்களையும் மாற்றுறது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இது பிரச்சனை வராமல் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அதான் நீங்கள் கூட இருக்கீங்களே பிரச்சனை எப்படி வரும் அப்படின்னு மனோஜ் வந்துட்டு அவர் கூட ரொம்ப ஜாலியாக சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்த கையோட இங்கே மனோஜும் சரி வீட்டில் இருக்க மற்றவங்களும் ஆடி போகிறாங்க. எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. என்ன ஆச்சுன்னு இப்போ நீ எனக்கு ஃபோன் பண்ணி கத்திட்டு இருக்க அப்படின்னு மனோஜ் கேட்க, நீ பண்ண வேலைக்கு இப்போ பெரிய பிரச்சனையே ஆகிப்போச்சு தெரியுமா, முதல்ல நம்ம ஷோரூமையே இழுத்து மூடணும், அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் மனோஜ் வந்துட்டு கேட்குறாங்க, இப்போ எதுக்காக நீ இந்த மாதிரி சத்தம் போட்டுட்ருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பேசுகிறேன்னு எனக்கு எதுவுமே புரியலை. உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லலாம்னு நானே காத்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ என்னடானா அந்த சந்தோஷமான விஷயத்தை பற்றி கேட்காம ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் ரோஹிணிகிட்ட சொல்ல, நான் இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன் ஆனால் அதை கேட்டு உனக்கு சந்தோஷமாவே இல்லை அப்படின்னு சொல்ல, எப்படி சந்தோஷமா இருக்கும், நீ பண்ண வேலைக்கு தான் இப்போ ஷோரூமே இல்லாமல் போக போதே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மட்டும் நேரில் இருந்திருந்தேன் உன்னை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் மனோஜ் அப்படின்னு சொல்ல, விஜயாவும் பதிலுக்கு ஃபோனை வாங்கி திட்ட தான் செய்கிறாங்க எங்கள் மனோஜ். மனோஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே ஆடி போய் நின்றுட்டுருக்காரு. அந்த நேரத்தில் தான் இங்கே மனோஜ் வந்துட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது, என்ன ஏதுன்னே தெரியாமல் குழம்பி போய் நிற்கிற அந்த குடும்பத்தில் இருக்கவங்களும் என்னடா என்னாச்சு அப்படின்னு சொல்லிங்க கேட்க உடனே சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க மனோஜும். ஓப்பன் பண்ணால் அந்த டெக்னீஷியன் கூட இவர் டீல் பேசிக்கிட்டு இருந்த வீடியோ தான் இப்போ ஹைலைட்டாகவும் இருக்குது, ட்ரெண்டாகவும் இருக்குது. என்னடா இது, என்னடா இந்த வீடியோ எப்படா வந்துச்சு, யார்கிட்டடா போய் பேசணும்னு சொல்ல, அதான் வந்ததும் சொல்லிட்டு இருந்தானே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது, ரோஹிணிகிட்ட சொல்லிட்டு தான் சொல்லுவேன்னு, அந்த சர்ப்ரைஸ் இது தானாடா அப்படின்னு முத்து கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, அவன் தான் என்கிட்ட வந்து பேசவும் செஞ்சான், நானும் ஐம்பது லட்ச ரூபா அப்படின்றன்னு நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல, உன்னுடைய பேர் ஆசை தான்டா இப்போ உன்னை இந்த நிலைமைக்கு தள்ளியிருக்கு, அந்த ஆளே வேற யாரும் கிடையாது, அந்த மேடம் ஏற்பாடு பண்ணி அனுப்புனாலுதான் உன்னையே சோதிச்சு பார்த்துருக்காங்க. ஒருத்தவங்க கிட்டேருந்து பொருள் வாங்குறோமே அது குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே இருக்குமா, தரமாக இருக்குமா, ரொம்ப காலத்துக்கு நீடிக்குமா, இல்லை இவர் பணத்துக்கு ஆசைப்பட்டு செய்கிறவரா, இல்லை பணத்தாசை பிடிக்காம தான் நேர்மையான வழியில வியாபாரம் பண்ணுறவரான்னு சோதிச்சு பார்த்துருக்காங்க. அதில் நீ தோத்துட்டடா மனோஜ் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் மனோஜுக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஆமாண்டா அதில் நீ தோத்து போயிட்ட, அதுதான் உண்மை அப்படின்னு முத்துவும் சொல்கிறாங்க, ரவியும் சொல்கிறாங்க. ஏண்டா மனோஜ், ஒருத்தன் உன்கிட்ட வந்து இப்படி பேசினா அவன் யாரு என்னன்னு தெரியாமல் யோசிக்க கூட மாட்டியா? பணத்தை பற்றி பேசினதும் லாபத்தை பற்றி பேசின உடனே இப்படி மாறிட்டேன். இப்போ பார், உனக்கு கான்ட்ராக்ட் கொடுத்த அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கான மொத்த அதுவும் மொத்தமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் மீனாவுக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு சொல்ல, என்னால் என்ன கெட்ட பேர் அப்படின்னு மனோஜ் கேட்குறாங்க. பின்ன இந்த வாய்ப்பெல்லாம் வாங்கி கொடுத்தது யாரு, மீனா தானே அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மனோ அண்ணாமலையும் என்னடா சொல்கிறேன்னு கேட்க, ஆமாப்பா இது மீனாவுக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பு தான், மீனா தான் வந்துட்டு பூ ஆர்டர் கிடைச்ச இடத்துல இங்கே மனோஜுக்கும் இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்துருக்கான். ஆனால் அந்த பார்லரமாக இந்த வீட்டில் தான் தான் எல்லான்ற மாதிரி தான் அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி நடக்கவும் செஞ்சிருக்க அப்படின்னு சொல்ல, மனோஜ் அதை கேட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க, ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. மீனாவுடைய நல்ல மனசு இந்த வீட்டில் வேற யாருக்குமே வராதுன்னு அண்ணா அண்ணாமலை சொல்ல, ஆமான்னு இங்கே ரவியும் தலையாட்டிட்டு இருக்காங்க. இப்போ பாரு கடைசியில் அவளை கூப்பிட்டு தானே கேட்பாங்க, இவர் பணத்துக்கு ஆசைப்பட்டவன்னு தெரிஞ்சு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் மீனாவுக்கு அப்படின்னு சொல்ல, நான் என்ன வேணும் நான் பண்ணேன்னு சொல்ல, டேய் வேணும்னு பண்ணியோ இல்லை தேவை வேணான்னு பண்ணியோ, ஆனால் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே செஞ்சேன், பணத்தாசை ஒருத்தனை எந்த நிலைமைக்கும் கொண்டு போகும்டா, நீ அடிமட்டத்துக்கு போகிறதுக்கு காரணமே உன்னுடைய பணத்தாசை மட்டும்தான், அதை குறைச்சிக்கிறதுக்கான வழியை பாருடா மனோஜ் அப்படின்னு முத்து திட்டவும் செய்கிறாங்க. மொத்த வாய்ப்பையும் இழந்து நிற்கிறாங்க இங்கே மனோஜும். அந்த நேரத்தில் தான் முத்துவுக்கு கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த கமிஷனருடைய ஒய்ஃப் கோயிலாக தான் பண்ணுறாங்க. இப்போதான்ப்பா நானும் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன், உன் அண்ணன் இவ்வளோ பெரிய மோசமான ஆளாக இருப்பார்னு நாங்களும் நினச்சி பார்க்கல. நல்ல வேளை என் ஃப்ரெண்டு கலா சொன்னது மாதிரி இங்கே அவனை வந்துட்டு யூஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை அவன்கிட்டேருந்து நாங்கள் எல்லா பொருட்களையும் வாங்கியிருந்தா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு கூட பார்க்க முடியலை அப்படின்னு அங்கே கோயில் அவங்க சொல்ல, அதை கேட்டுட்டு அங்கே மனோஜ் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. முத்து, உங்கள் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை மரியாதை இருக்குது, உங்கள் மனைவி மீனா மேலேயும் தான். மீனாவுக்குமே இது பெரிய அதிர்ச்சியாக தான் கொடுக்கும். நான் ஒரு விஷயத்த சொல்லுவான், இவங்களால உங்களை பற்றி நாங்கள் தப்பாக நினைப்போன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேற யாராவது இருந்தாலும் கூட நீங்கள் அவங்கள எங்ககிட்ட சொல்லி காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள், நாங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோகிலா அப்படி சொன்ன உடனே முத்துவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இதை விட நல்ல ஆர்டர் வேறு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னு முத்துவும் சொல்ல, டேய் முத்து, அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க, எல்லாம் இவனால தான், இவன் பண்ண வேலையால தான், அவங்களுக்கு ஒரு நல்ல ஆர்டரை பிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லும்போது, அப்பா நான் டேரெக்டாகவே சந்தோஷ் சார்கிட்டே பேசிக்கிறேன், அவங்க நேரடியாகவே அந்த ஆர்டர் அவங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரியா இங்கே முத்துவும் சொல்ல, டேய் அப்படியெல்லாம் போனால் எனக்கு ரொம்ப நட்டமாகுண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க உன் மேலேயும் உன்னுடைய ஷோரூம் மேலேயும் கேஸ் போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தான் அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், அவன் ஏதோ அந்த மாதிரி தெரியாமல் பண்ணிட்டான், இனி அந்த மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஒருவேளை உன்னாலையும் ஷோரூம்னாலையோ வேறு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்புறம் மொத்தமாகவே தூக்கிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் வாயடிச்சு போய் நிற்க முத்து போயிட்டு சந்தோஷ் சார்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. சரிப்பா நான் இறக்கிடுறேன், இறக்கி கொடுத்துறேன்னு அவரும் சொல்லிடுறாரு. இப்போதான்ப்பா மனசுக்கு ஃப்ரீயாக இருக்குது, இல்லைன்னா மீனாவால் தான் அவங்க வேற ஏதாவது கான்ட்ராக்ட் பிடிச்சிருப்பாங்க இல்லையா, மீனாவால் சரியான நேரத்தில் நம்ம ஏதாவது செய்ய முடியாமல் போயிடுச்சோன்னு அவங்க மனசுக்குள்ளே தோணிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் பண்ண சொல்ல, நீ நல்லது தான் முத்து பண்ணுற, நல்லது செய்கிறவங்களுக்கு நல்லதானே நடக்கும், அப்புறம் எப்படி கடவுள் அவங்கள சோதிச்சு தானே பார்ப்பாரே தவிர கஷ்டத்தை கொடுக்க மாட்டாருன்னு அண்ணாமலை சொல்ல, எங்கள் மனோஜ் தான் ரொம்ப வ வயித்தெரிச்சல்லையும் ரொம்பயும் சோகத்தில் இருக்காங்க, மொத்த ஆர்டரும் கைவிட்டு போகிறதுக்கான காரணம் நாமளாகவே மாறிட்டோமே நினச்சிட்டு இருக்கேன். எங்கள் ரோஹிணி வேற முட்டாள் முட்டாள்னு வேற சொல்லி திட்டிகிட்டே இருக்காங்க ஃபோன் பண்ணி, உன்னால் எதையுமே யோசிக்க முடியாதா, நான் உன் கூட பக்கத்தில் இல்லைன்னா எதையுமே சரியாக செய்ய முடியாதா, இனிமேல் அந்த முத்து முகத்துலையும் வீட்டில் இருக்க மற்றவங்க முத்துலையும் நான் எப்படி மொழிப்பேன், எனக்கு கே அசிங்கமாக இருக்குது, மீனாவும் சரி என்னை பார்த்து இல்லை ஏளனமாக சிரிக்க போறா அப்படின்னு அங்கே ரோஹிணி புலம்பி தள்ள இங்கே மனோஜ் அப்படியே மனசுடைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க.